ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஷாப்பிங் சம்மந்தப்பட்ட வீடியோ இல்லை ஃப்ரெண்ட், வெத்தலை கொடி வளர்க்கலாமா, வளர்க்குறதுனால நமக்கு என்ன பயன், அந்த மாதிரி விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் பார்த்துட்டிங்க அப்படின்னா வெத்தலை கொடி, அதாவது வெத்தலை செடியில் வரக்கூடிய கொடி வந்து வீட்டில் வந்து வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் வந்து வெளியிடுவாங்க. ஆனால் அது வந்து தவறான கருத்து ஃப்ரெண்ட்ஸ். தாராளமாக நம்ம வந்து வெத்தலை கொடியை வந்து வீட்டில் வந்து வளர்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு வீட்டில், அதாவது என்னோடய ஃப்ரெண்டு வீடு இது. அந்த வீட்டில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து முழுக்க முழுக்க வெத்தலை கொடி வந்து படர்ந்துருக்கு பாருங்கள். அந்த இடம் ஃபுல்லாகவே படர்ந்து, அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற தென்னை மரம் வரைக்கும் அப்படியே ஏறிடுச்சு. அந்த கொடி பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த இடமே பார்த்துட்டிங்க அப்படின்னா சுற்றுப்புற சூழல் சொல்லுவாங்க இல்லையா, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த வெத்தலை கொடி நம்ம வந்து வளர்க்குறதுனால நமக்கு வந்து சுத்தமான காற்று வந்து நம்மளை சுற்றி வந்து இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப ஒரு அழகான பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆக்சிஜன் குறைவு வந்து அதிகமாக காணப்படுறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி மரங்கள், செடி வகைகள் எல்லாமே நம்ம வந்து வீட்டில் வளர்க்குறதுக்கு கட்டாயம் நம்ம வந்து முயற்சி பண்ணணும். முயற்சி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயம் வளர்த்தே ஆகணும். இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இது எல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அப்படியே வந்து மரத்து மேலேயே போகுது பாருங்கள். சில வெத்தலை வந்து இப்போ அடிக்கிற வெயிலில் வந்து காஞ்சு போய் இருக்குது. இருந்தாலும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு வெத்தலையும் நான் என்னோடய உள்ளங்கையை விட பெரிய சைஸில் வந்து இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ இந்த வெத்தலையில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து எந்த நோய், அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, இதுக்கெல்லாம் வந்து இதை வந்து நம்ம வந்து கஷாயமாக போட்டு வந்து சாப்பிட்லாம். இதை வந்து தாராளமாக வீட்டில் வளர்க்கலாம். இதுக்கு வந்து நமக்கு வந்து எந்த விதமான உரமும் வந்து தேவைப்படாது. இவங்க எனக்கு தெரிஞ்ச உரம் வந்து போட்டு வளர்க்கலை, தானாகவே அப்படியே படர்ந்துட்டு வருது. இவங்க வந்து தண்ணி மட்டும் ஊற்றுவாங்க. ஸோ இதுக்கு வந்து தாராளமாக தண்ணி தேவைப்படும். சூரிய ஒளி பட்டுது அப்படின்னா ரொம்ப அழகாக வந்து வளர்ந்துட்டு வரும். இதுக்கு வந்து நம்ம வந்து ஸ்பேஸ் வந்து நிறைய கொடுக்கணும். சப்போர்ட்டுக்கு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மரம், அதுக்கப்புறம் வந்து ஒரு வேலி, அந்த மாதிரி கிடைக்கும்போது அது சப்போர்ட் எடுத்துகிட்டு அப்படியே வந்து படர்ந்து வரும். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஓவரால் வந்து அந்த இடத்தையே ஃபுல்லாகவே ஆக்கிரமிப்பு பண்ணிடும். நமக்கு வந்து அந்த ஆக்சிஜன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுத்தமான காற்று வந்து நம்ம வந்து சுவாசிக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே நமக்கு என்னது சுத்தமான காற்று வந்து நமக்கு கிடைக்கும். காற்றில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து கலப்படமற்ற காற்று வேணும், மாசுபட்ட காற்று நமக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கொடி வகைகள், செடி வகைகளை வந்து நம்ம வீட்டில் வந்து வளர்க்கலாம்.
இதனால் நம்மளே சுவாசிக்கிற காற்று ஆக்சிஜன் வந்து சுத்தமாகவே நமக்கு கிடைக்கும். எந்த விதமான நோய் நொடி, அதுக்கப்புறம் வந்து இப்போ இருக்கக்கூடிய வைரஸ் எல்லாமே நமக்கு வந்து ஓரளவு நம்ம வந்து கட்டுக்குள் இருக்கும். இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம வந்து இருக்கும்போது நம்ம வந்து நல்லாவே அதை வந்து சுவாசிப்போம் இல்லையா? வேப்ப மரம்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா முன்னொரு காலத்துலலாம் இருக்கும். வீட்டுக்கு வீடு இருக்கும்போது அதை சுவாசிக்கும் போது நமக்கு வந்து நல்ல ஒரு நோய் நொடி இல்லாமல் அந்த காலத்தில் எல்லாமே இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாமே மரத்தை வந்து அழிச்சிட்டே வரனால அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து நோய் நொடியும் அதிகமாக பரவிட்டுருக்கு. அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் வைக்கலாமா வீட்டில் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஈஸியாக வந்து வளர்க்கலாம். இது பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அரிசி பை இருக்குது இல்லையா, அதில் கூட நம்ம மண்ணை வச்சுட்டு இந்த வெத்தலை கொடியை வந்து நம்ம நட்டு வச்சு நம்ம வந்து அழகாக வந்து பராமரிக்கலாம். கொஞ்சம் சூரிய வெளிச்சமும் நம்ம வந்து நல்ல தண்ணியும் ஊற்றினாலே அது வந்து அழகாக பறந்துட்டு வரும். வாடகை வீடாக இருந்தால் கூட நமக்கு வந்து ஒரு சின்ன தொட்டியில் வந்து இதை வந்து பால்கனிலையும் நம்ம வந்து வளர்க்கலாம், மாடி தோட்டத்தில் வந்து வளர்க்கலாம். ரொம்பவே அருமையான காற்று வந்து கிடைக்கும். இது வந்து குப்பை மேனி. இந்த சரௌண்டிங்கில் ஃபுல்லாகவே அவங்க வந்து அழகாக செடி வச்சுருக்காங்க. துளசி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து சோற்று கற்றாழை, அந்த மாதிரி செடி வகைகளும் இருக்குது. மாதிரி நம்ம வீட்டை சுற்றி பச்சை பசேல்னு சொல்லிட்டு செடி வகைகளை நம்ம வந்து வளர்க்கும்போது ரொம்ப அழகான பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கும் ரொம்பவே நன்மை தரக்கூடிய விஷயங்களாக தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டோம் அப்படின்னா வெற்றிலை அப்படிங்கிறது மகாலட்சுமி குடியிருக்கிற இடமா தான் நம்ம பார்க்குறோம். குறிப்பாக நம்ம பூஜை சாமான்களில் வந்து பூஜை பண்ணும்போது வெற்றிலை, பாக்கு, பழம் அந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் நம்ம வந்து பூஜை பண்ணுவோம். அதில் வந்து முதன்மையாக இடம் பிடிக்கிறது இந்த வெற்றிலை. ஸோ அந்த வெற்றிலை வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லானது. நம்ம தாராளமாக வீட்டில் வந்து கொடியை வந்து வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டோம் அப்படின்னா ஐஸ்வர்யம் வந்து பெருகும் இந்த வெற்றிலை கொடி வளர்க்குறனால. பக்கத்துலேயே இவங்க வந்து துளசி மாடம் வச்சுருக்காங்க, ரொம்பவே நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து நம்ம வளர்க்கும் போது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக வடகிழக்கு திசையில் வந்து நம்ம வளர்க்கும் போது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நமக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நன்மையாகவே நடக்கும். ஓரளவு கூடியமான வரைக்கும் நம்ம வந்து தெற்கு திசையில் வந்து அதை நோக்கி வளர்க்காம நம்ம வந்து வடகிழக்கு திசையில் வந்து வளர்த்தா ரொம்ப நல்லது. ஆனால் இது வந்து பார்த்துட்டோன்னா முழுக்க முழுக்க அந்த இடம் ஃபுல்லாகவே படர்ந்து இருக்குது. அந்த தென்னை மரத்தில் முக்கால்வாசி வந்து வளர்ந்துடுச்சு. ஸோ இது வந்து எந்த திசைன்னு நம்ம சொல்ல முடியாது, எல்லா திசையும் நோக்கி அது அதை நோக்கி போயிட்டுருக்கு. அது வந்து தவறு கிடையாது. நம்ம வீட்டில் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து வடகிழக்கு திசையில் வந்து வளர்த்தா ரொம்ப நல்லது. பால்கனிலெல்லாம் இதை வந்து தாராளமாக வைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து வீட்டிலே வைக்கிறோம் இல்லையா, இன்டோர் பிளான்ட் எல்லாமே நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு அந்த ஆக்சிஜன் லெவலை வந்து நம்ம வந்து அதிகப்படுத்திக்கலாம். இப்போ இருக்க சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வாழ்க்கை முறையை வந்து ரொம்ப அழகாக வாழணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கேற்ற மாதிரி நம்ம செடி மரம் இது எல்லாமே நட்டு நம்ம வந்து அடுத்த வரக்கூடிய சந்ததியருக்கு நம்ம வந்து நல்ல ஒரு உலகத்தை வந்து அழகான உலகத்தை நம்ம வந்து கொடுத்துட்டு போகணும். இது பாருங்கள், நல்லா வந்து பெரிய சைஸில் இருக்கக்கூடிய வெத்தலை.
மருந்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எல்லா விதமான கஷாயத்துக்கும் இந்த வெத்தலையை வந்து நம்ம வந்து எடுத்து போடலாம். நான் இங்கே போனேன் அப்படின்னாலே ஒரு 4 வெத்தலையாவது பறிச்சுட்டு தான் நான் வருவேன். நல்லா சளி, காய்ச்சல், அதுக்கப்புறம் வந்து தொண்டை கரகரப்பு, அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப அருமையான மருந்தாக வந்து இது காணப்படுது. ஸோ கண்டிப்பாக எந்த விதமான நீங்கள் வந்து சந்தேகமும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டில் இடம் இருந்தாலும் சரி, இல்லைன்னா கூட ஒரு குட்டி தொட்டியில் வந்து நீங்கள் வந்து இந்த வெத்தலை கொடியை வந்து படர விடுங்க. கட்டாயம் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ரொம்ப நல்லது. மணி பிளான்ட்டெல்லாம் நம்ம வைக்கிறோம் இல்லையா, நிறைய வீட்டில் வந்து மணி பிளான்ட் வந்து பார்த்துருப்போம். ஆனால் வெத்தலை கொடிங்கும்போது எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் வந்து வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து தவறான கருத்து தான். நீங்கள் தாராளமாக வெத்தலை கொடியை வீட்டில் வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.